குடும்பத்துக்கு யாரோ செய்வினை வச்சுட்டாங்க நாங்க நினைக்கிறோம், அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குன்னா அதுக்கு ஒரு பரிகார பதிகம் இருக்கு. ஞானசம்பந்த பெருமான் பாடி இருக்கிறார். ஞானசம்பந்த பெருமான் திருச்செங்கோடில் பாடிய இந்த பதிகத்தை பாராயணம் செய்கிற போது எங்களுக்கு யாரோ செய்வினை வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறோம், அது ரொம்ப கஷ்டப்படுத்துது எங்களை அப்படின்னா நிச்சயமாக அந்த செய்வினை தோஷம் நீங்கும். அவ்வினைக்கு இவ்வினை ஆம் என்று சொல்லும் அது அறிவீர், உய்வினை நாடாது இருப்பதும் உம் தனக்கு ஊனம் அன்றே, கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம், செய்வினை வந்து எம்மை தீண்டப் பெறா திருநீலகண்டம்னு பாடுறார். செய்வினை வந்து எம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் திருச்செங்கோடில் பாடிய பதிகத்தை யார் ஒருவர் தொடர்ந்து பாராயணம் செய்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக செய்வினை தோஷம் இருக்காது.